உங்கள் வாழ்க்கையில் இது இனிமேல் சாத்தியமே இல்லை என்று நீங்கள் கைவிட்ட ஒரு விஷயம் இருக்கிறதா? மலை போல குவிந்திருக்கும் கடன், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய் அல்லது தள்ளிப்போகும் திருமணம் எதுவாகவும் இருக்கலாம். உங்கள் சூழ்நிலைகள் முடியாது என்று சொல்லலாம். உங்கள் பகுத்தறிவு கூட வழி இல்லை என்று வாதிடலாம். அந்த நேரத்தில் நான் கேட்கும் துஆ ஏன் இறைவனால் ஏற்கப்படவில்லை என்ற விரக்தியும் சோர்வும் நம்மை அறியாமலேயே நம் இதயத்தில் குடியேறுகிறது. ஆனால் இன்றுக்கு மனித தர்க்கத்தையும் சாத்தியக்கூறுகளின் எல்லைகளையும் தாண்டி அல்லாஹ்வின் எல்லையற்ற சக்தியுடன் நேரடியாக பேசும் ஒரு துஆவை பற்றி நாம் அறியப் போகிறோம். உங்கள் கண்களுக்கு எது சாத்தியமற்றதாகத் தோன்றுகிறதோ அதை உங்களுக்காகவே வசப்படுத்தித் தரும் ஒரு சக்தி வாய்ந்த திறவுகோல் இது. நம்ம வாழ்க்கை இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதான். ஆனா சில நேரம் துன்பம் மட்டுமே நம்மை நாலா பக்கமும் சூழ்ந்துகிட்ட மாதிரி ஒரு உணர்வு வரும். வருஷக்கணக்கா இழுத்துக்கிட்டு இருக்கிற கடன், வயசு ஆகியும் கைகூடி வராத திருமணம், படிச்ச படிப்புக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காத விரக்தி, பிள்ளைகள் நம்ம பேச்சைக் கேட்காம போயிடுவாங்களோங்கிற பயம், இப்படி பல கவலைகள். இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா கரையிறதை நம்மாலேயே உணர முடியும். ஷைத்தான் நம்ம காதுல வந்து, பார்த்தியா, உன்னால முடியாது, அல்லாஹ் உன்னை கைவிட்டுட்டான்னு மெதுவா சொல்வான். இங்கேதான் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இஸ்லாத்துல நம்பிக்கையின்மைக்கு இடமே இல்லை. சோதனைகள் அல்லாஹ் கிட்ட இருந்து வர்ற ஒரு பிரீட்சைதானே தவிர நிரந்தர தண்டனை கிடையாது. அல்லாஹ்வே சொல்றான், நிச்சயமாக ஒவ்வொரு கஷ்டத்துடனும் எளிதானது இருக்கிறது என்று. இந்த உலகத்தையே படைச்சவனுக்கு நம்ம சின்ன இதயத்துக்குள்ள இருக்கிற கவலை தெரியாதா என்ன? நிச்சயம் தெரியும். நாம இன்னைக்கு பார்க்க போற துஆ கேட்கிறதுக்கு ரொம்ப சின்னது. ஆனா அதோட அர்த்தமும் சக்தியும் ரொம்ப ஆழமானது. அந்த துஆ இதுதான். اللهم سخر لي كل شيء ولو كان في نظري مستحيلا. யா அல்லாஹ், எல்லா விஷயங்களையும் எனக்கு வசப்படுத்தித் தருவாயாக, அது என் பார்வைக்கு சாத்தியமற்றதாக தோன்றினாலும் கூட. இப்போ ஒரு முக்கியமான விஷயம். இந்த துஆ குரான்லயோ அல்லது ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள்லயோ இந்த வார்த்தைகளோட அப்படியே வரல. ஆனா இதோட அர்த்தம் இஸ்லாத்தோட அடிப்படையான தவ்ஹீதுக்கு, அதாவது அல்லாஹ்வின் ஏகத்துவத்துக்கு எந்த விதத்திலையும் முரண்படல. இது பல நல்லோர்களால் பயன்படுத்தப்பட்ட அல்லாஹ்வின் வல்லமையை முழுசா நம்பி சரணடைய வைக்கிற ஒரு அழகான பிரார்த்தனை. இதன் அர்த்தம் சரியாக இருப்பதால் இதை கேட்பதில் தவறில்லை. நாம் என்ன சொல்றோம்? யா அல்லாஹ், இந்த நோய் என் கண்ணுக்கு குணமாகாத மாதிரி தெரியுது. இந்த கடன் என் சக்திக்கு அடைக்க முடியாத மாதிரி தெரியுது. ஆனா யா அல்லாஹ், அது என்னோட பார்வை, என்னோட பலவீனமான அறிவு, உன்னோட சக்திக்கு எல்லையே இல்ல. நீ குன் ஆகுகன்னு சொன்னா அது ஆகிடும். அதனால என் கண்ணுக்கு சாத்தியமில்லை என்று தோன்ற இந்த விஷயத்தைக் கூட உன்னோட சக்தியால எனக்கு வசப்படுத்தித் தான்னு நம்ம பலவீனத்தை ஒப்புக்கொண்டு அவனோட வல்லமையை முழுசா ஏத்துக்கிறோம். இந்த சக்தி வாய்ந்த துஆவை உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியாக்கிக்கோங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்க சோர்வா உணரும் ஒவ்வொரு நொடியும் இதை கேட்டு பாருங்க. உங்க இதயம் அல்லாஹ்வின் மேல வைக்கிற நம்பிக்கையால பலம் பெறுவதை நீங்களே உணர்வீங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காதுன்னு நீங்க முழுசா கைவிட்ட ஒரு விஷயம் இருக்கா? பல தடவை ட்ரை பண்ணி இனிமே இதுல ஒரு இன்ச் கூட நகர முடியாதுன்னு விரக்தியோட உச்சத்துல இருக்கீங்களா? ஆனா நான் சொல்றேன், ஒரே ஒரு கணத்துல வானத்தையும் பூமியையும் படைச்ச அந்த இறைவன் நினைச்சா உங்க மொத்த வாழ்க்கையையும் தலைகீழா மாத்த முடியும். இத நீங்க நம்புறீங்களா? நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி தருணங்கள் கண்டிப்பா வரும். நாம நம்ம சின்ன அறிவை வச்சு சில விஷயங்களை இது இம்பாசிபிள்னு முடிவு பண்ணிடுவோம். ஆனா நம்மள படைச்ச அந்த allah குன், அதாவது ஆகிவிடுன்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த உலகமே அவனுக்கு கட்டுப்படும். அந்த மாபெரும் சக்தியோட உதவிய நாம எப்படி பெறப்போறோம்? நீங்க முடியாதுன்னு முத்திரை குத்தின விஷயத்த கூட சாத்தியமாக்க போற ஒரு துஆவை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஒரு முறை யோசிச்சு பாருங்க. வருஷக்கணக்கா உங்களை துரத்துற கடன், தீரவே தீராத ஒரு நோய், கிடைக்கவே கிடைக்காத ஒரு வேலை, குழந்தை பாக்கியமில்லாத ஏக்கம், குடும்பத்துல தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டிட்டு இருக்கும்போது நம்மளை விட்டு முதல்ல போறதே நம்பிக்கைதான். நம்ம மனசு கொஞ்சம் கொஞ்சமா இருட்டாயிடும். இந்த டைம்ல தான் ஷைத்தான் என்ட்ரி ஆவான். உங்க காதுல வந்து, பாத்தியா எவ்வளவு தொழுதாய், எவ்வளவு துஆ கேட்டாய், ஒன்னும் நடக்கலையே, allah உன்னை கைவிட்டுட்டான்னு விஷத்தை கலப்பான். இந்த நேரத்துல நம்ம ஈமான் ஒரு பெரிய டெஸ்டுக்கு உள்ளாகும். நாம் allah கிட்ட கேட்கிறதையே நிறுத்திடுவோம். கேட்டு என்ன ஆக போகுது, இது என் தலையெழுத்துன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். கவனமா கேளுங்க. இந்த விரக்தியான நிலைமைதான் ரொம்பவே டேஞ்சரஸ். இது உங்களை allah கிட்ட இருந்து பிரிச்சிடும். நம்ம முயற்சிகள் எல்லாம் வேஸ்ட், நம்ம பிரார்த்தனை எல்லாம் ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறது ஒரு மனுஷனை மொத்தமா உடைச்சிடும். ஆனா ஒன்ன ஆழமா புரிஞ்சுக்கோங்க, allah ஒரு கதவை மூடுனா 1000 வாசல்களை திறப்பான். நம்ம கண்ணுக்கே தெரியாத வழிகள்ல இருந்து உதவிகளை அனுப்புவான். அந்த உதவியை பெற ஒரு மாஸ்டர் கீ இருக்கு. அதுதான் நாம இப்ப பார்க்க போற இந்த துஆ.
சோதனைகளால சூழப்பட்டு இனி வழியே இல்லைன்னு நிக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் நம்ம அன்பு நபி கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பவர்ஃபுல் துஆவை நமக்கு கிஃப்டா கொடுத்திருக்காங்க. இது வெறும் வார்த்தைகள் கிடையாது. இது ஒரு கேம் சேஞ்சர். இது உங்க முழு நம்பிக்கையையும் முழு பலத்தையும் அல்லாஹ் ஒருவன் கிட்ட ஒப்படைக்கிறதா நீங்க கொடுக்கிற ஒரு உறுதிமொழி. இந்த துஆவை நீங்க வாயால சொல்லி மனசால நம்பும்போது மலை மாதிரி இருக்கிற உங்க கஷ்டம் பனி மாதிரி உருகி ஓடி போறத நீங்களே பார்ப்பீங்க. நடக்காதுன்னு சொன்ன விஷயங்கள் உங்க கண்ணு முன்னாடி நடக்கும். அந்த மகத்தான துஆ என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான அர்த்தம் கொண்ட அந்த துஆ இதுதான். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் அல்லாஹ்வே என் ரட்சகன், அவனுக்கு எதையும் நான் இணையாக்க மாட்டேன். இப்ப நான் சொல்ல போறத நல்லா கேளுங்க. இந்த துஆ சும்மா வரல. இதுக்கு பின்னாடி ஒரு உருக்கமான சம்பவம் இருக்கு. அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹான்னு ஒரு உத்தம நபித்தோழி இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டத்தால பிரச்சனைகளால சூழப்பட்டு மனசு உடைஞ்சு போயிருந்தாங்க. சரியான நேரத்துல கருணையின் கடலான நம்ம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்தாங்க. அவங்க வாடிப்போன முகத்தை பார்த்துட்டு, நான் உனக்கு ஒரு ஸ்பெஷல் துஆவை சொல்லிக் கொடுக்கட்டுமா? நீ கவலையா இருக்கும்போது இதச் சொல்லு என்று கூறி இந்த அற்புதமான துஆவை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நேரடியா கவலையில் இருக்கிற ஒருத்தருக்கு மருந்தா இதை கொடுத்திருக்காங்கன்னா இது எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும்.